கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு மாணவர் 31% மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு. அவர் ஒரு 12 மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதுனால தேர்ச்சி பெறலை. அப்போ ஒரு 12 மதிப்பெண்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா குறையாக வாங்கியிருக்கிறாரு. அதனால் அவர் தேர்ச்சி பெறலை. தேர்ச்சி அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னா 35%. அப்படின்னா மொத்த மதிப்பெண், தேர்வுடைய மொத்த மதிப்பெண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த மாணவர் பெற்ற மதிப்பெண் அப்படிங்கிறது எவ்வளவு? 31%. அது கூட ஒரு 12 மதிப்பெண் எடுத்திருந்தாருன்னா அவர் என்ன ஆயிருப்பார்? பாஸ் ஆகிருப்பார். 35% தான் எடுத்திருப்பார். அந்த 31% கூட அந்த 12 மார்க்கு கூட்டணும் அப்படின்னா 35% நமக்கு கிடச்சிரும். அப்போ அவர் இது எடுக்கலை, அதனால் ஃபெயில் ஆகிட்டார். இப்போ இந்த 12ஐ இப்படி வச்சுக்கிடுவோம். இந்த 31% இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா 35 மைனஸ் 31%, இதுலேயும் சதவீதம். அப்போது 4%. 12 அப்படிங்கிறது எத்தனை? 4%. அப்போ நமக்கு 1% வேணும்னு என்ன செய்யணும்? இந்த 4 கீழே கொண்டு வருமா? 12 பை 4, ஒரு நாள் 4, முன்னாங்க 12. அப்போது 1% அப்படிங்கிறது எத்தனை? 3. அப்போது நமக்கு மொத்த மதிப்பெண் வேணும்னா 100% கண்டுபிடிக்கணும். மொத்தம் நமக்கு கிடச்சிருக்கிறது 1, 100 அப்படின்னா இப்போ இதை 100ஆல் ஒன்று 100ஆல் பெருக்கிறோமா? அப்போ இதை 100ஆல் பெருக்கிறோம். பெருக்குனா என்ன வரும்? 300. அப்போ மொத்த மதிப்பெண்கள் 300, ஆப்ஷன் டி. இது கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் 2024இல் கேட்கப்பட்டது.